Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி வீடியோவில் பிரண்டை பொடி எப்படி செய்கிறங்கிறது பார்க்கலாங்க. இந்த பிரண்டை நம்ம வீட்டு பால்கனியில் வளர்ந்தது தான். ஸோ இதில் பாதி பிரண்டையை பிரண்டை துவையல் பண்ணலாம். பேலன்ஸ் இருக்கிற பிரண்டையை பிரண்டை பொடி வந்து பண்ணலாங்க. பிரண்டை துவையல் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். பிரண்டையை நாலு பக்கமும் இருக்கிற அந்த நாரை வந்து நம்ம பீல் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்புளுந்து நூறு கிராமு, கடலைப்பருப்பு எழுபத்தஞ்சு கிராமு, உளுந்தம்பருப்பு இருபத்தஞ்சு கிராமு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, மிளகா வத்தல் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க, பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருந்த பிரண்டையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பிரண்டையில் பார்த்தீங்க அப்படின்னா calcium, phosphorus, vitamin A, C, E, அது இல்லாமல் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குதுங்க. பிரண்டையை உணவில் எடுத்துக்கிறதுனால நம்மளோட எலும்பை வந்து உறுதியாக்கவும் வலுவாக்கவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வயிற்று புண்ணு, குடல் புண்ணு, அல்சர், அஜீரண கோளாறு, அப்புறம் மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, சர்க்கரை, கொலஸ்ட்ரால் இதோட அளவு எல்லாமே பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. மூட்டு வலி இருக்கிறவங்க விளக்கெண்ணெயில் கொஞ்சமாக இந்த பிரண்டையை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெயை நீங்கள் வந்து மூட்டுக்கு தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த வலி நிவாரணினே சொல்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதில் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எலும்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. பிரண்டையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குக்கிங் டைம் வந்து அதிகமாக எடுத்துக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஸோ இப்போ எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதோட பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணதாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதை கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதே மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு, மிளகா வத்தல் அதை மட்டும் நம்ம ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கி வச்சுருந்த பிரண்டையை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், நம்பவே மாட்டீங்க, அதில் அந்த நார் கொஞ்சம் கூட தெரியவே இல்லை பாருங்களேன். நல்லா நார்மல் பொடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இதை பிரண்டை பொடி அப்படின்னே சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு இருந்தது. உதிரி உதிரியாக அந்த மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, அப்புறம் சூடான சாதத்தில் கூட நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியை போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. துவையல் செஞ்சாங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இட்லி பொடினா சில குழந்தைகள் வந்து நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.